வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப ரொம்ப சூப்பரான லொக்கேஷன்ல ஒரு நல்ல மார்க்கெட் வேல்யூ இருக்கிற ஒரு இடத்த பத்தி பார்க்க போறோம். இந்த இடத்துக்கு பக்கத்துல, அதாவது இந்த இடத்துல இருந்து 3 கிலோமீட்டர் லெஃப்ட் சைடும் 3 கிலோமீட்டர் ரைட் சைடும் போனீங்கன்னா சூப்பரான பெரிய சிட்டி மாதிரி இருக்கிற ஒரு மார்க்கெட் ஏரியா தான் இருக்கு. இந்த இடத்த பத்தி இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். இந்த இடத்தோட குவாண்டிட்டி, அதாவது அளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் 80 சென்ட் இருக்கு. அதுவும் தார் ரோட் மேலே இருக்கு, ஃபென்சிங் இருக்கு, ஒரு போர் இருக்கு. இந்த இடத்த பத்தி இன்னும் டீட்டெயிலாக இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக குரூப்லையும் ஷேர் பண்ணிக்க முடியும். உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுப்போம். நம்ம பார்க்குற இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் 80 சென்ட் இருக்கு. இந்த 80 சென்ட்டுமே தார் ரோட் பேசிங்ல இருக்கு. இதோட முகப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா 100 to 120 அடி வரைக்கும் முகப்பு இருக்கு. ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு ஃபென்சிங் போடுற வேலையும் இருக்காது. இந்த இடத்துல போர் இருக்கு. இந்த போர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 500 அடி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல கால்வாயும் இருக்கு. அதாவது இந்த இடத்துக்கு ஆப்போசிட்ல கொஞ்சம் தூரத்துல கால்வாயும் இருக்கு. அரை கிலோமீட்டர்ல ஊர் இருக்கு. இந்த இடத்துல சுத்தியுமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பார்ட்டி, அதாவது பெரிய பெரிய ஆட்களோட தோட்டங்களும் அது மட்டும் இல்லாம வயலுமே இருக்கு. இந்த இடத்துல இருந்து ரைட் சைடு போனோம்னு பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர்ல ஒரு பெரிய மார்க்கெட் சிட்டி இருக்கு. லெஃப்ட் சைடு போனால் அதை விட பெரிய மார்க்கெட் சிட்டி இருக்கு. மார்க்கெட் சிட்டின்னு நம்ம எதை வச்சு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட், அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் கூடுற இடம், ஒரு நல்ல எப்பவுமே கூடுற ஒரு பப்ளிக்கான ஏரியா தான் இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கு. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா எந்த லொக்கேஷன் வருதுன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற பாவூர் சத்திரம் வரும். இந்த பாவூர் சத்திரத்தில் railway station, police station, bus stand, market, அப்புறம் ஸ்கூல்ஸ், காலேஜஸ்னு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ரைட் சைடு போனோம்னா ஆலங்குளம் இருக்குது. இந்த ஆலங்குளத்துலையுமே பஸ் ஸ்டாப் இருக்குது, காலேஜ் இருக்குது, தியேட்டர்ஸ் இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பக்கத்தையும் ஈஸியாகவே ஜாயின் பண்ணிடலாம். அதாவது திருநெல்வேலிக்கும் ஈஸியாக போயிட முடியும், தென்காசியும் போக முடியும். தென்காசியும் ரொம்ப ரொம்ப பக்கங்கிறதுனால இந்த இடம் ஒரு சூப்பரான இடம். இந்த இடத்தோட ப்ரைஸை இப்போ நம்ம தெரிஞ்சுப்போம். இந்த இடத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 60,000 ரூபா ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. மொத்தம் 80 சென்ட் இருக்குது. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான் ரேட்டு, தான் ஃபைனல் ரேட் இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. கம்மி ப்ரைஸ்லேருந்து அதிகமான ப்ரைஸ் வரைக்கும் எல்லா விதமான ப்ரைஸ்லேயும் நம்மகிட்ட லேண்ட் இருக்குது. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. நாளைக்கு சந்திப்போம். Thank you, thank you all, bye.